கானை பாரடா,
பாரடா பாரடா
பாரடா பாரடா,
ஹைதராபாத்தை பாரடா,
ஹைதராபாத்தை பாரடா. அடுத்தபடியாக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர் ஜனாப் KM Sharif Sahib அவர்களை கண்டன உரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தொடரும் மனித உரிமை மீறல்களை கண்டித்து எங்களுடைய தேசிய கட்சியான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவால் நடத்தப்படுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் PFF மாநில துணைத் தலைவர் முகமது ஷேக் அன்சாரி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய SDPI துணைத் தலைவர் ரஃபீக் அகமது சாஹிப் அவர்களே, இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய பொதுச் செயலாளர் SM Syed Iqbal அவர்களே, ஆல் இந்தியா இமாம் கவுன்சிலுடைய மாநில தலைவர் ஆஃபருதீன் அவர்களே, நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்டினுடைய தலைவர் ஜனாபா ஏ ரஷ்யா பேகம் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் அமைப்பினுடைய துணை பொதுச் செயலாளர் கனியமுதன் அவர்களே, இங்கே என்னோடு வருகை தந்திருக்கிற மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தோழர்களே, தொண்டர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எந்த தேசத்திலே இருந்தாலும் மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம் தாய் வீட்டுக்கு போவது. அந்த மிகவும் பிடித்தமான விஷயமான தாய் வீட்டுக்கு போவதற்கு போல சிறைச்சாலைக்கு போவதற்கு தயாராய் வந்திருக்கிற பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் சகோதரர்களே, தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை தொடங்குகிறேன். எனக்கு முன்னாலே தலைமையேற்று பேசிய அருமை சகோதரர் முகமது ஷேக் அன்சாரி அவர்கள் சொன்னார்கள், இந்த நாட்டிலே என்கவுண்டர் என்கிற பெயரிலே ஆயிரக்கணக்கில் இஸ்லாமிய சகோதரர்கள் கொல்லப்படுகிறார்கள். தேடப்படுகிறோம் என்கிற பெயரிலே ஆயிரக்கணக்கிலே இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் பழிவாங்கப்படுகிறார்கள். என்கவுண்டர் என்கிற மோசமான ஒரே ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு முஸ்லிம்களை பந்தாடுகிறார்கள் என்று சொன்னார்கள். அருமை சகோதரர்களே, இந்த தேசத்திலே என்கவுண்டர் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அது ஒரே ஒரு மனிதனின் மீதுதான் நடத்தப்பட வேண்டும். அந்த மனிதனுக்கு பெயர்தான் நரேந்திர மோடி.
என்கவுண்டரிலே செத்து போக வேண்டியவனெல்லாம் இந்த தேசத்தினுடைய பிரதமர் வேட்பாளராக முன்னே நிறுத்தப்படுகிறான். ஆனால் இந்த தேசத்தை காப்பாற்றிய நாங்களெல்லாம் என்கவுண்டருக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நியாயம் நீதி ஒருபோதும் மறைந்து போய்விடாது, மறந்து போய்விடாது, மரணித்து விடாது. ஒரு நாள் எழும். எங்கள் நெஞ்சுக்கு எதிராக எவனவன் துப்பாக்கிகளை நீட்டினானோ அவனவன் இதயங்களை பிளவுபட போகச் செய்கிற அளவுக்கு துப்பாக்கிகளை எங்களாலேயும் நீட்ட இயலும். இந்த சிறைச்சாலை என்பது இதை இந்தியா தமிழ்நாட்டிலே இருக்கிற சிறைச்சாலை மட்டுமல்ல, இந்த தேசத்திலே இருக்கிற ஆயிரக்கணக்கான சிறைச்சாலைகளும் பார்ப்பனர்களுக்கோ பண்டாரம் பரதேசிகளுக்கோ கட்டப்பட்டதல்ல, எங்களுக்காக கட்டப்பட்ட சிறைச்சாலைகள். சிறைச்சாலைக்கு போவதற்கு இஸ்லாமியனாக பிறந்தவனோ ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே பிறந்த தலித்துகளோ ஒருபோதும் பயப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அந்த சிறைச்சாலை கட்டிடம் எங்களுக்கு தாய் வீட்டை போல. இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டு அந்த தாய் வீட்டிலே மரணித்த ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களின் சந்ததிகள் தான் நாங்கள். எனவே ஒருபோதும் சிறைச்சாலை எங்களுக்கு பகைச்சாலை அல்ல. நீங்கள் தொடர்ந்து இந்த தேசத்திலே சுதந்திரம் வாங்கிய காலத்திலே இருந்து தேனாறு ஓடும் பாலாறு ஓடும் என்ற நம்பிக்கையை எங்கள் நெஞ்சிலே விதைத்து எங்களுடைய வாக்குகளை வாங்கி இன்றைக்கு ஆளுங்கட்சியாக அமர்ந்திருக்கிறதே மத்தியிலே காங்கிரஸ் கட்சி. நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம், மோடி பிரதமர் வேட்பாளர், மாற்று காங்கிரஸ் தான் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். அருமை சகோதரர்களே, நம்மை நசுக்குவதிலே ஒடுக்குவதிலே காங்கிரஸ் வேறு, பிஜேபி வேறு அல்ல. இன்றைக்கு மாநிலத்திலே செல்வி ஜெயலலிதா ஆண்டு கொண்டிருக்கிறார். ஏற்கனவே கருணாநிதி ஆண்டார். ஒரு விஷயத்தை எண்ணி மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள், கருணாநிதி வேறு, ஜெயலலிதா வேறு அல்ல. இரண்டு பேரும் ஒன்றுதான். ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை நசுக்குவதிலே இரண்டு பேரும் ஒன்றுதான். இதே கருணாநிதி முக்காடு போட்டுக்கொண்டு புர்கா போட்டுக்கொண்டு வீதியிலே நடந்து போன பெண்மணிகளை எல்லாம் ஆயிஷா ஆயிஷா என்கிற பெயரிலே அலைக்கழித்தது கருணாநிதியினுடைய போலீஸ். போலீஸ் பக்ருதீனை தேடுகிறேன் என்று வீடு வீடாக ஏறி இறங்கியது ஜெயலலிதாவினுடைய போலீஸ். ஆக கருணாநிதியின் போலீசோ ஜெயலலிதாவின் போலீசோ வேறு வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை நசுக்குவதிலே இரண்டும் வேறு வேறானவர்கள் அல்ல. இன்றைக்கு காலையில தினமணி பத்திரிகையிலே ஒரு செய்தி, நான் மிகவும் மதிக்கக்கூடிய பத்திரிகையிலே ஒரு பத்திரிகை தினமணி.
தினமலர் பத்திரிகையை இடது கையால் தான் தொடுவேன் என்று நான் சத்தியம் செய்திருக்கிறேன். தினமணி கொஞ்சம் நடுநிலையாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலே தினமணியை இன்றைக்கு பார்த்தால் திருப்பதி கோயில் உற்சவத்திலே குண்டு வைக்க போனார்களாம் 2 பேர். குண்டு வைக்க எப்படி போனார்கள்? ஒரு பெண்மணியை அழைத்துக் கொண்டு, 2 சின்னஞ்சிறுவர்களை அழைத்துக் கொண்டு திருப்பதி கோயில்ல குண்டு வைக்க போனதா இந்த புறம்போக்கு போலீஸ் பொய் சொல்லுது. அந்த பொய் செய்தியை இங்க இருக்கிற தினமணி பத்திரிகை போட்டிருக்கிறது. தினமணி பத்திரிகையை நீங்கள் எந்த மோடியை வேண்டுமானாலும் பிரதமர் வேட்பாளருக்கு முன்னிறுத்துங்கள், அவருக்கு ஆதரவான செய்திகளை போடுங்கள், நாங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒருபோதும் நீங்கள் நடத்தாதீர்கள். ஏனென்றால் நாங்கள் நடுநிலை பத்திரிகை என்று தினமணியை நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஏண்டா மானம் கெட்டவனுங்களா, சின்னஞ்சிறு 10 வயசு 8 வயசு பையனை கூட்டிக்கிட்டாடா குண்டு வைக்க போவா? உண்மையிலேயே குண்டு வைக்கிறேன்னு முடிவு பண்ணா, முஸ்லிம்கள் முடிவு செய்தால் இந்த தேசத்திலே எவனும் உயிரோடு நடமாட முடியாது. குண்டு வைக்கிற வேலை எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தெரியும், அணுகுண்டுகளை விட, வெடிகுண்டுகளை விட, அறிவாளை விட, கத்தியை விட, துப்பாக்கிகளை விட வாக்குச்சீட்டே வலிமையானது என்று எங்களுக்கு தெரியும். அவருடைய விளைவுதான் இன்றைக்கு SDPI போன்ற இயக்கங்கள், எங்களை போன்றவர்கள் எல்லாம் தேர்தல் களத்தை சந்திப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் வெடிகுண்டுகள் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் அல்ல, அறிவாளிகள் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் அல்ல, துப்பாக்கிகளின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் அல்ல, இந்த தேசத்தின் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள். எனவேதான் வீதிகளிலே தெருக்களிலே சிறை நிரப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே அருமை சகோதரர்களே சகோதரிகளே, நீண்ட நாளைக்கு மோடியினுடைய பொய் பிரச்சாரம் எடுபடாது. நீண்ட நாளைக்கு பத்திரிகை தர்மம் என்கிற பெயரிலே அதர்மத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்களே, உங்களுடைய பிரச்சாரம் எடுபடாது. ஏனென்றால் இந்த தேசத்திலே உங்களுக்கு இருப்பதை விட 1000 மடங்கு பொறுப்புணர்ச்சியும் இந்த தேசத்தின் மீதான அக்கறையும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் உண்டு உண்டு. அதை யாரும் மறுத்துவிட முடியாது. எனவேதான் ஒடுக்கப்பட்ட சாதிகள், ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் ஓரணியிலே இன்றைக்கு திரண்டு இருக்கிறோம். வேற ஒன்றுமில்லை சகோதரர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இந்த தேசத்திலே 20% முஸ்லீம்கள் இருக்கிறார்கள்.
30% தலித்துகள் இருக்கிறார்கள். 30ம் 20ம் சேர்ந்தால் 50%. இந்த 50% வாக்குகளை யார் வாங்குகிறார்களோ அவர்கள்தான் இந்த தேசத்தின் பிரதம மந்திரி, அவர்தான் இந்த தேசத்தினுடைய இந்த மாநிலத்துடைய முதலமைச்சர். ஒரு கருணாநிதியாலே முதலமைச்சராக முடியும் என்றால், ஒரு ஜெயலலிதாவாலே முதலமைச்சராக வர முடியும் என்றால், ஒரு மன்மோகன் சிங்காலே பிரதம மந்திரியாக வர முடியும் என்றால், ஒரு மோடியாலே பிரதம மந்திரியாக வர முடியும் என்றால், எங்களாலேயும் பிரதமராக முதலமைச்சராக வர முடியும். அந்த நாளை இந்த தேசத்திலே உருவாக்குவோம் என்று சொல்லி ஒரு அருமையான இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வாய்ப்பளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.